வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். உரத்துறை போதத் தனியான உனைச்சிறி தோதத் தெரியாது. மரத்துறை போலுற்றடியேனும் மலத்திருள் மூடிக் கெடலாமோ. பரத்துறை சீலத்தவர் வாழ்வே பணித்தடி வாழ்வுற்றருள்வோனே. வரத்துறை நீதற் கொருசேயே வைத்தியநாத பெருமாளே. வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். மரத்துறை போலுற்றடியேனும் மலத்திருள் மூடிக் கெடலாமோ. வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.